இந்த கூட்டத்தின் தலைவர் மாவட்ட கழக செயலாளர் அருமை தம்பி சந்திரசேகரன் அவர்களே, கூட்டத்தில் உரையாற்ற வருகை தந்திருக்கிற கழகத்தின் பொருளாளர் எங்கள் நாடாளுமன்ற குழுவின் தலைவர் அண்ணன் டிஆர்பி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற அன்புக்குரிய தலைமையேற்றிருக்கிற அன்புக்குரிய தம்பி Anbil Mahesh Poyyamozhi அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற அன்புக்குரிய மாப்பிள்ளை டிஆர்பி ராஜா அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்புக்குரிய தம்பி அண்ணா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை தம்பி நீலமேகன் அவர்களே, அருமை தம்பி அசோக்குமார் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கிற மாநகர கழக மேயர் தம்பி ராமநாதன் அவர்களே, கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தொகுதி பொறுப்பாளர்களே, கழக முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கங்கை சூதகமான மங்கை சூதகமானால் கங்கையில் மூழ்கலாம், மங்கை சூதக கங்கை சூதகமானால் எங்கே மூழ்குவது என்பதை போன்ற மத்திய அரசே மாநில அரசுகளின் உரிமைகளை பறிப்பதற்கு முயற்சி செய்தால் அதை எவ்வாறு தடுப்பது என்பது இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டான குரலாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்தை பெரியாரின் வடிவமாய், பேரறிஞர் அண்ணாவின் வடிவமாய், தலைவர் கரிவ கலைஞரின் வடிவமாய் ஒருமித்த குரலாய் இந்தியாக்கி இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற இந்தியாவின் குரலாய் ஒதுக்கிய தளபதி அவர்கள் இன்றைக்கு மாநிலமெங்கும் மூன்று நாட்களில் முப்பத்தி ஆறு தொகுதிகளில் பொதுக்கூட்டங்களை நடத்துகிறார். மாநில கல்வி உரிமையானாலும், மாநிலத்தில் பல்வேறு விவசாய உரிமைகளானாலும் மக்கள் குரலை மதிக்காததோடு ஆளுகிற மாநில அரசுகளின் நிதி உரிமை, மொழி உரிமை, கலாச்சார உரிமை, அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற எல்லா துறைகளுக்கான உரிமைகளையும் ஒரு சேர பறித்து மக்களாட்சிக்கு பதிலாக மக்களாட்சி என்ற பெயரால் மன்னராட்சியை நடத்த விரும்புகிற மோடியின் அரசை வீட்டுக்கு அனுப்புவதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தில் இன்றைக்கு வேஷம் போடுகிற கொள்கையில் ஒன்றாக இருக்கிற பாஜகவும் எடப்பாடி அரசியல் கட்சியும் இன்றைக்கு வேறு வேறு அரசியல் கொள்கைகளை சித்தாந்தங்களை பிரதிபலிப்பதை போல் நம்மிடத்திலே நாடகம் காட்டுகிறார்கள். ஆனால் தேர்தலுக்கு பின்னர் இருவரும் ஒன்றாக சேருவது என்பது தவிர்க்க முடியாத உண்மை.
இங்கே நம்முடைய கூப்பிடு தூரத்தில் அறந்தா, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, ஒரத்தநாடு, மன்னார்குடி கஜா புயலால் பாதிக்கப்பட்டது. பிரதமர் தமிழ்நாட்டை பிரதமரோ மத்திய அமைச்சர்களோ எட்டி பார்க்கவில்லை. லட்சத்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அந்த புயலில் சிக்கி பொருளாதார உரிமைகளை இழந்து தெருவில் நின்றன. மாநில அமைச்சர் தன்னூரில் நடைபெறுகிற கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு மூன்றாவது நாளாக அரடிக்கு முனை சந்திப்பு சாலையில் ஹெலிகாப்டரில் இறங்கிவிட்டு சென்று விட்டார். இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கிற உரிமைகளுக்காக விவசாயிகளை மீட்டெடுப்பதற்காக தஞ்சாவூரில் கூட்டம் போடுகிறார். அதை போலவே டெல்லியின் கூப்பிடு தூரத்தில் பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் மூன்று நான்கு நாட்களாக டெல்லியை நாடாளுமன்றத்தை முற்றுகையிடப் போகிறார்கள். சீன இந்திய எல்லையில் எப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கிறார்களோ அதை போலவே விவசாயிகளை டெல்லி எல்லைக்குள் நுழைவிடாமல் அவர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு தீர்வு காணாமல் அவர்களை சொந்த நாட்டில் ஒரு அடிமைகளைப் போல் எதிரிகளைப் போல் நடத்துகிற அரசாங்கம் மத்திய அரசாங்கம். ஐந்தாண்டு ஆறாண்டு காலத்திற்கு மேலாக ஒரு இரண்டாயிரம் ரூபாயை ஒரு குடும்பத்திற்கு ஆறு மாதத்திற்கு ஒரு சில குடும்பங்களுக்கு வழங்கிவிட்டு இந்தியாவிற்கு விவசாயிகளுடைய குறைகளை எல்லாம் நாங்கள் நீக்கிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் கேட்பது என்ன? இரண்டாண்டு காலத்திற்கு முன்னால் இரண்டு மாத காலம் இரண்டாண்டு காலம் தொடர்ச்சியாக போராடினார்கள். கட்டுப்படியாகிற விலையை நாங்கள் உற்பத்தி செய்கிற செலவோடு கூட்டி தாருங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் மத்திய அரசாங்கமோ பிரதமரோ வந்து அவர்களை சந்திப்பதற்கு தயாராக இல்லை. அவர்களை மூன்றாம் தர குடிமகனாக நடத்தினார்கள். இரண்டாண்டு காலத்திற்கு பின்னாலும் அவர்கள் கொள்கைகளை, விவசாய பொருட்களுக்கான விலைக்கான கொள்கையை அவர்கள் வகுக்கவில்லை என்றால் இந்த அரசாங்கம் ஒரு துப்புகட்ட அரசாங்கம், வெட்கங்கட்ட அரசாங்கம் இல்லையா? மீண்டும் பொதுமக்களை விவசாய பெருங்குடி, இந்த நாட்டில் விவசாய பெருங்குடி மகன் ஏறத்தாழ எழுபது சதவீதம் பேர். இந்த எழுபது சதவீதம் பேரை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் என்றால் இந்த நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டியவர்கள், ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள் யார்? பாஜக மோடி அரசாங்கம் தான். அதற்கு ஜால்ரா போடுகிறவர்கள் தான். நான் இன்றைக்கு உங்களை கேட்கிறேன், சென்னை மாநகர மக்களும் தென் தென் மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் வெள்ளத்தால் மழையால் சூழ்ந்து நின்ற போது அண்ணன் அண்ணன் நாடாளுமன்ற குழு தலைவர் அவர்களும் நம்முடைய முதல்வர் அவர்களும் மத்திய அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்தார்கள். அங்கே அவரிடத்திலே கடிதம் அனுப்பினார்கள். நம்முடைய முதல்வர் வந்து நேராக சந்தித்து தங்களுடைய நிலைமையில எடுத்துச் சொல்லி தமிழ்நாட்டிற்கு நீங்கள் நிவாரணம் தர வேண்டும் என்று கேட்டார்கள். நிவாரணம் வேண்டும் என்று கேட்டால் நாம் கொடுத்திருக்கிறது திட்ட மதிப்பீட்டுக்கும் அவர் வழங்கி இருக்கிற பணத்திற்கும் கடந்த ஆண்டு பாக்கி, இந்த ஆண்டு பேரிடருக்காக கொடுக்க வேண்டிய நிதியை நான் கேட்ட நிதியிலிருந்து கொடுக்காமல் அவைதான் இவை என்று சொன்னார். வாலிபத்தின் எல்லையில் நம்முடைய இயக்கத்தின் ஒளி விளக்காய் திகழக்கூடிய நம்முடைய அருமை தம்பி இளவர் உதயநிதி, யார் வீட்டு பணத்தை கேட்கிறோம், உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை நாங்கள் கேட்கவில்லை என்று துடிப்போடு கேட்டபோது அதற்கு முறையாக பதில் சொல்லாமல், அமைச்சர் என்றால் எல்லாவற்றையும் நான் தாங்கிக் கொள்ள வேண்டும், தலைக்கு வருகிற கிரீடத்தை தாங்கிக் கொள்வதை போல் கழுத்துக்கு வருகிற கத்தியையும் தாங்கிக் கொள்ள வேண்டும், விமர்சனத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு இளைஞருக்கு